சரவண பொய்கையில் நீராடி பாடல் முருகனுக்கு ஏன் என்றால் தர்பை வனம் என்றால் காடு தர்பை காட்டிலே பிறந்தவன் என்பதால் அவனுக்கு பெயர் சரவணன் சுவாமி எப்படி சரவணனா பிறந்தார் அப்படின்றத நம்ம திருப்புகள் சொல்லுது வழிபட்ட

அந்த சுவாமி ஆறு நெருப்பு பொறிகளாக வந்து சேர்ந்தார் அதனால அவருக்கு பேரு சரவணன் அது ஏன் ஆறு நெருப்பு பொறியா வந்தார் ஏன் அவருக்கு ஆறு முகம் சிவபெருமானுக்கு ஐந்து முகம்